அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அன்பு அமுதன் ஆஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த வீடியோ நான் ரொம்ப நாளாக போடணும்னு நினச்சிட்டு இருந்த வீடியோ, ரொம்ப நாளாக நிறையா பேர் என்கிட்ட கேட்ட ஒரு வீடியோ, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தலங்கள் பற்றி எல்லாருமே கேட்டிருந்தாங்க. நான் இவ்வளோ நாளாக எந்த ராசிக்காரர்கள் எந்த கோவிலுக்கு போனால் பெஸ்ட்டு, எந்த ஸ்தலத்திற்கு போனால் அவங்களுக்கு ரொம்ப பவர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வீடியோ போட்டுட்டு இருந்தேன். இந்த வீடியோ எந்த நட்சத்திரம் எந்த கோவிலுக்கு போகணும், எது முதன்மையான ஸ்தலம் அப்படிங்கிறது சம்பந்தமான வீடியோ. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ முழுவதும் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 27 நட்சத்திரத்துக்கு பொதுவான விஷயங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 27 நட்சத்திரத்தில் உள்ளவங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த கோவிலுக்கு போக முடிஞ்சா தாராளமாக போயிட்டு வாங்க. போக முடியாத பட்சத்தில், ஐயா என்னால் இந்த கோவிலுக்கு போக முடியல, எங்கள் வீட்டில் 5 பேர் இருக்கோம், எனக்கே 4 கோவில் சொல்லியிருக்கீங்க, மொத்தம் 20 கோவில், எங்களால் எவ்வளோ தூரம் போக முடியுதுன்னு தெரியாது, என்னுடைய ஜாதகத்திற்கு எந்த நேரத்திற்கு போகணும்னு எனக்கு தெரியாது, இந்த கோவிலுக்கு எந்த நேரத்தில் போனால் அதில் பலன் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, நிறையா பேர் சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் போடக்கூடிய கோவிலை பற்றி ஒரு டீட்டெயிலான வீடியோவாக நான் கண்டிப்பாக போட போகிறேன். அப்போ அது உங்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இதில் உங்களுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது இருந்ததுன்னா உங்களுடைய பெயர் நட்சத்திரம் மட்டும், உங்களுடைய பெயர் நட்சத்திரம் மட்டும் பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய பிரச்சனைகளையோ உங்களுடைய ஃபோன் நம்பரையோ உங்களுடைய மற்ற எந்த ஒரு இன்ஃபர்மேஷனையும் கமெண்ட் பாக்ஸில் போடாதீங்க. உங்களுக்கு ஜாதகம் கன்சல்டேஷன் பண்ணால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய உதவி என்ன தெரியுமா? இதை அடுத்தவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கறது மட்டும்தான், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும்தானே தவிர, இந்த நான் கோவிலுக்கு போகிறதுனால யாருக்கிட்டையும் என்னோட கோவிலுக்கு போகிறேன் எனக்கு 1 ரூபா பணம் கொடுங்க நான் உங்கள் காசில் போயிட்டு வரேன்னு சொல்கிறது கிடையாது. இந்த 27 நட்சத்திரங்களுக்கும் எந்த கோவில் பிரசித்தியான கோவில், எந்த நட்சத்திரத்திற்கு எந்த கோவில் முதன்மையான கோவில் அப்படின்னு டீட்டெயிலாக வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். மேஷம் முதல் மீனம் உள்ளவர்கள் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம திருப்பியும் சொல்கிறேன், வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளி மாநிலத்தில் இருக்கீங்க, எங்கே வேணால் இருக்கலாம், உங்களுடைய பிரச்சனைகள் எந்த மாதிரி வேணால் இருக்கலாம். ஏன்னா 12 ராசி நான் சொல்லும்போது பிரச்சனை இல்லாத ராசின்னு கிடையவே கிடையாது. அதே மாதிரி பிரச்சனை இல்லாத விஷயங்கள் கிடையாது. ஒருத்தங்களுக்கு வந்து கண்டக சனி இருக்கும், ஒருத்தங்களுக்கு அஷ்டம சனி இருக்கும், ஒருத்தங்களுக்கு ஜென்ம சனி இருக்கும், ஒருத்தங்களுக்கு ஏழரை சனி நடந்திருக்கும், ஒருத்தருக்கு ராகு சரி இல்லாமல் இருக்காது, ஒருத்தர் குரு அஷ்டமத்தில் இருப்பார், ஒருத்தர் குரு 6ல் இருப்பாங்க, ஒரு சில பேருக்கு கேது தவறான இடத்துல இருப்பாங்க, ஒரு சில பேருக்கு சுயஜாதகம் சரியில்லாமல் இருக்கும், ஒரு சில பேருக்கு அஷ்டமாதிபதி தசை நடக்கும். எப்படி பிரச்சனைகள் வேணா இருக்கலாம். ஒருத்தருக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம், ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு பிரச்சனை இருக்கலாம், ஒருத்தருக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கலாம், ஒருத்தர் குழந்தை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கலாம். பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிறையா இருக்கும். அந்த பிரச்சனைகளுடைய வீரியம் அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்கும். அதை உங்கள் சைட்லேருந்து இருந்து அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு சில பேருக்கு கண் திருஷ்டி கூட பெரிய லெவல் பிரச்சனையாகலாம். ஸோ உங்கள் எல்லாருக்காகவும் நான் ஆலய தரிசனம் அப்படிங்கிறது செய்ய போகிறேங்க. இந்த ஆலய தரிசனம் அப்படிங்கிறது என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அந்த ஸ்தலத்திற்கு உண்டான நேரமும் காலமும் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பலனும் அறிந்து செல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதான் பிரார்த்தனை பண்ணுறேனே தவிர என் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுறவங்க மட்டும்தான் நல்லா இருக்கணுங்கிறது என்னோடய நோக்கம் கிடையாது. எதுக்கு மெசேஜ் பண்ண சொல்கிறேன்னா ஸ்பெசிஃபிக்காக எக்ஸ்ட்ரா இப்போ நான் வந்து உலகத்தில் உள்ள எல்லா அஸ்தநேர்கள் நல்லா இருக்கணும்னு வேண்டுறதை விட அஸ்த நட்சத்திரம் ராமன் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டுறது எனக்கு இன்னமும் ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தானே தவிர மற்றபடி எந்த விஷயமும் கிடையாது. இப்போ நான் ஒவ்வொரு ராசியிலேருந்து ஆரம்பிக்கிறேன். முதல் ராசியாக நாம் தொடங்கவிருப்பது அஸ்வினி நட்சத்திரம். முக்கிய ஸ்தலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கூத்தனூர். இதுதான் முக்கிய ஸ்தலம். மற்ற ஸ்தலங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் போயிட்டு வரலாம், திருத்துறைப்பூண்டி போயிட்டு வரலாம், கொல்லிமலை போயிட்டு வரலாம். அதே மாதிரி பரணி நட்சத்திரம் முக்கிய ஸ்தலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாடை. மற்ற ஸ்தலங்கள் பார்த்தீங்கன்னா திருநெல்லிக்கா, கீழ்ப்பழையார், பழனி, பட்டீஸ்வரம், திருத்தங்கல், திருவாஞ்சியம், அதாவது ஸ்ரீவாஞ்சியம்னு சொல்லலாம், திருவாஞ்சியம், இது எல்லாமே பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான தனியான ஸ்தலங்கள். உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், ராசிக்கு ஒரு ஸ்தலம் வருகிறது, நட்சத்திரத்துக்கு ஒரு ஸ்தலம் வருகிறதுனா ராசியை பொறுத்த வரைக்கும் அதிபதியை வச்சு மூவ் பண்ணுவோம். நட்சத்திரம் அப்படிங்கிறது இப்போ பரணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம், அஸ்வினி அப்படிங்கிறது கேது பகவானுடைய நட்சத்திரம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் எல்லாமே மாறும். ஒரு பாதம்லேருந்து எல்லா விஷயங்களும் மாறும். நான் கண்டிப்பாக வீடியோ போடும்போது ரொம்ப எக்ஸ்பேண்டபிளாக சொல்கிறேன். அடுத்த நட்சத்திரம் கார்த்திகை. முக்கிய ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கஞ்சனாரகம். இது எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக வீடியோவில் சொல்கிறேன். மற்ற ஸ்தலங்கள் காஞ்சிபுரம், திருப்பகலூர், கீரனூர், திருச்செந்தூர், திருவெற்றியூர், காட்டு மன்னார் கோவில், இதெல்லாம் முக்கியமான ஸ்தலங்கள். அடுத்த கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம். முக்கிய ஸ்தலம் திருக்கண்ணமங்கை. 108 திவ்ய கஷேத்திரத்தில் முக்கியமான ஸ்தலம் இது. மற்ற ஸ்தலங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், திருவானைக்கோவில், ஜம்பை, கழுகுமலை. ஏன் இந்த நட்சத்திரத்துக்கு மட்டும் இவ்வளோ சொல்கிறேன்னா செம்பாக்கம், கொரட்டூர், நெல்லிச்சேரி இதெல்லாம் கூட ரோஹிணி நட்சத்திர ஸ்தலங்கள் தான். இங்கே உள்ள எந்த கோவிலுக்கு போனாலுமே சரி ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். அடுத்த நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசிரீட்சம் நட்சத்திரம். இந்த மிருகசிரீட்ச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய ஸ்தலங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா என் கண், அதுதான் முருகன் ஸ்தலம். இது ரொம்ப முக்கியமான ஸ்தலம், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்குது. அதே மாதிரி மற்ற ஸ்தலங்கள் பார்த்திங்கன்னா அம்பர் மகாலம் அப்படிங்கிற ஊராக இருக்கட்டும், உசூராக இருக்கட்டும், முசிறியாக இருக்கட்டும், தாழமங்கையாக இருக்கட்டும், இதெல்லாம் முக்கியமான ஸ்தலங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சேங்காலிபுரம். இந்த சேங்காலிபுரம் ரொம்ப விசேஷமான விஷயம் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு. மற்ற ஸ்தலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம், அதிராம்பட்டினம், இதெல்லாம் ரொம்ப விசேஷமான ஸ்தலங்கள். அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரம் முக்கியமான ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சீர்காழி சட்டநாதர் கோவில் தான் ஒவ்வொரு புனர்பூச நட்சத்திரக்காரர்களும் வழிபட வேண்டிய முக்கியமான ஸ்தலம். மற்ற ஸ்தலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய வாணியம்பாடி, திருவள்ளூர், திருநெல்வேலி, திருப்பசுகளூர், திருவெண்ணியநல்லூர், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஸ்தலங்கள். அதே மாதிரி பூச நட்சத்திரம் முக்கியமான ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சேரி. மற்ற ஸ்தலங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விளங்குளம் அப்படிங்கிறதும், ஆவூர் அப்படிங்கிறதும், கோணிராஜபுரம் அப்படிங்கிறதும், அதே மாதிரி திருச்சுழி, அழகர் கோவில், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஸ்தலங்கள். ஆயில்ய நட்சத்திரம் முக்கியமான ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்புறமயம் தாங்க. இந்த திருப்புறமயத்தில் இருக்கக்கூடிய இந்த விநாயகர் கோவில் பிரளயங்காத்த விநாயகர்னு சொல்லுவார். இந்த பிரளயங்காத்த விநாயகரை ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில் எண்ணிலடங்கா பிரச்சனைகள், எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி தட்டி தூக்கி சால்வ் பண்ணிடலாங்க. அவ்வளோ ஒரு முக்கியமான ஸ்தலம். மற்ற ஸ்தலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கரன் கோவில், திருப்புணவாசல், புள்ளபூதங்குடி, திருவிடந்தை, இதெல்லாம் முக்கியமான ஸ்தலங்கள். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவெண்காடு, புதன் ஸ்தலம் தான் ரொம்ப முக்கியமான ஸ்தலங்கள். மற்ற ஸ்தலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழப்பழுவூர் அப்படிங்கிறதும் சரி, அன்பில், திருவாலங்காடு, இதெல்லாம் முக்கியமான ஸ்தலங்கள். பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தலைசங்காடு அப்படிங்கிறதான் முக்கியமான ஸ்தலம். அதே மாதிரி கஞ்சனூர், திருவரங்குளம், புரசைவாக்கம், இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்தலங்கள். புரசைவாக்கத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லவே தேவையில்லை. இந்த கோவிலை நினச்சாலே போதும், ஒவ்வொரு பூர நட்சத்திரக்காரர்களும் ரொம்ப நல்லா இருப்பாங்க. உத்திரம் நட்சத்திரம் முக்கிய ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கரவீரம் அப்படிங்கிறதான் முக்கியமான ஸ்தலம். மற்ற ஸ்தலங்கள் காஞ்சிபுரம், திருவக்கரை, செய்யூர், கூவத்தூர், மயிலாடுதுறை, இடையாற்றுமங்கலம் அப்படிங்கிறதான் முக்கியமான ஸ்தலங்கள். ஹஸ்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோமல் அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியமான ஸ்தலம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் திருவிழந்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தேரெழுந்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக சொல்லணும்னா கோமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய தேரெழுந்தூர் கோயிலுக்கு ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் போயிட்டு வந்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய பெருமாள் ஸ்தலம் 108 திவ்ய கஷேத்திரத்தில் ஒன்று. இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அவ்வளவு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக ஏற்படுங்க. இவங்க மற்ற ஸ்தலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி, செய்யாறு, புவனகிரி, எழிலூர், திருவேற்காடு, திருவாதலூர் இதெல்லாம் முக்கியமான ஸ்தலங்கள். அதே மாதிரி சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முக்கிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவையாறு ஐயாரப்பர் கோவில் தாங்க. மற்ற ஸ்தலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் கோவில், திருநாராயபுரம், நாச்சியார் கோவில், திருவல்லம், திருவக்கரை, திருக்கோயிலூர், திருமாப்பற்றூர் இதெல்லாம் முக்கியமான ஸ்தலங்கள். அது மாதிரி சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முக்கிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோயில் தாங்க. மற்ற ஸ்தலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடத்தூர், பிள்ளையார்பட்டி, நயினார் கோவில், ஸ்ரீரங்கம் இதெல்லாம் முக்கியமான ஸ்தலங்கள். விசாக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு விசாக நட்சத்திரக்காரங்களும் இதை பற்றி யோசிச்சிருக்க மாட்டீங்க. கபிஸ்தலம். இந்த கபிஸ்தலத்தில் உள்ள 108 திவ்ய கஷேத்திரத்தில் உள்ள அந்த பெருமாளை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விசாக நட்சத்திர நேயர்களுக்கும் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத சில சந்தோஷங்கள், சில மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படுங்க. அதே நேரி உங்களுடைய மற்ற ஸ்தலங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திருமலை கோயில், அத்தாநல்லூர், தீயத்தூர், திருநன்றியூர், நத்தம் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஸ்தலங்கள். அனுச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாச்சியார் கோவில், கல்கருடன் தாங்க. மற்ற ஸ்தலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவெற்றியூர், திருவண்ணாமலை, திருப்புனவாசல், திருக்கண்ணமங்கை, நீடூர், திருநன்றியூர் இதெல்லாம் முக்கியமான ஸ்தலங்கள். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய ஸ்தலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழுவூர், இது ரொம்ப முக்கியமான ஸ்தலம். பிற ஸ்தலங்கள் கேட்டை நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா பிச்சாண்டவர் கோயில், பசுபதி கோவில், பல்லடம், திருப்பாயத்துறை இதெல்லாம் முக்கியமான ஸ்தலங்கள். மூல நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய ஸ்தலம் மயிலாடுதுறை மயூரநாதர் தாங்க. மற்ற ஸ்தலங்கள் மாந்துறை, ஆச்சாள்புரம், பாமணி, கோயிலூர், குலசேகரப்பட்டினம், பொழிச்சநல்லூர், பம்பேடு இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஸ்தலங்கள். அதே மாதிரி பூராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுவெளி. மற்ற தலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம், இரும்பை மகாலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த இரும்பை மகாலம் அப்படிங்கிறது யாருமே இது வரைக்கும் போகாத ஒரு ஊராக கூட இருந்திருக்கலாம். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குங்க. அதே மாதிரி உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஸ்தலம் இன்னம்பூர் எழுத்தறிவுநாதர், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்தலம். மற்ற ஸ்தலங்கள் கோயம்பேடு, காங்கேயநல்லூர், பேலூர், திருப்பங்குடி, திருப்பவனூர், திருக்கடிக்குளம், திருப்புவனூர், திருக்கோஷ்டியூர், திருக்குற்றாலம் இதெல்லாம் முக்கியமான ஸ்தலங்கள். திருவோண நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஸ்தலம் திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் தான். அடுத்து உங்களுடைய மற்ற ஸ்தலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திரப்பட்டினம், திருமுல்லைவாயில், திருப்பாற்கடல் அப்படிங்கிறதுலாம் முக்கியமான கோவிலுங்க. அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மகரத்தில் இருந்தாலும் சரி கும்பத்தில் இருந்தாலும் சரி முக்கிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூந்துருத்தி. மற்ற ஸ்தலங்கள் பார்த்தீங்கன்னா விருதாச்சலம், திருவான்மியூர், திருக்காட்டுப்பள்ளி, திருக்கொள்ளிக்காடு, திருமறைக்காடு இதெல்லாம் முக்கியமான ஸ்தலங்கள். கொடுமுடி ரொம்ப முக்கியமான ஒரு கோவில். சதய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பகலூர். அதே மாதிரி மற்ற ஸ்தலங்கள் பார்த்தீங்கன்னா கடம்பனூர், கோயில் கடம்பனூர், ஆதி கடம்பனூர், இளங்கடம்பனூர், வாழிக்கடம்பனூர், பெருங்கடம்பனூர், கடம்பர் கோயில், மேலக்கடம்பூர், பிச்சாண்டவர் கோயில், மதுரை.
இந்த கடம்பனூர் அப்படிங்கிற ஊரை சுற்றி இருக்கிறது எல்லாமே சதயம் நட்சத்திரத்துக்கு உண்டான ஸ்தலங்கள் தாங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குவளை. மற்ற ஸ்தலங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரங்கநாதபுரம் அப்படிங்கிறதாங்க மற்ற ஸ்தலங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநாங்கூர். இதில் மற்ற ஸ்தலங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோவில். ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலுப்பைப்பட்டு. மற்ற ஸ்தலங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காருகுடி, இரும்பை மகாலம், திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இப்போதைக்கு நான் ஊருடைய பெயர் மட்டும்தான் பதிவு பண்ணியிருக்கேன். எது முக்கியமான ஸ்தலம், எது மற்ற ஸ்தலங்கள்னு பதிவு பண்ணியிருக்கேன். அடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த முக்கிய ஸ்தலமும், எந்த ஸ்தலத்திற்கு சென்றால் எவ்வளவு தூரம் நன்மைங்கிறதும், எந்த நாட்களில் போகணும்னு சொல்லிட்டு ஒரு பர்ஃபெக்டான வீடியோவை கண்டிப்பாக போடுறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இந்த எல்லா கோவிலுக்கும் முடிஞ்ச வரைக்கும் போக போகிறேன். முக்கியமான ஸ்தலங்கள் எல்லாருக்கும் அந்தந்த நட்சத்திரத்துக்கு பரிகாரங்கள் பண்ண போகிறேன், அர்ச்சனைகள் பண்ண போகிறேன். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.